புலம்பெயர்ந்த உறவுகள் பிரான்சில் ஒரு ஈழத்து சினிமாவுக்கு கூடியிருக்கணும் என்று சொன்னால் வரவேற்கப்பட வேண்டிய விடயம். நல்ல படம். இந்த முயற்சியை பாராட்டுகின்றேன்.
மிக அருமையான படம் இது. எங்கட படம். இப்படியான படங்கள் வர வேண்டும். ஏனென்றால் இது ஒரு விழிப்புணர்வு.
நாங்கள் எங்களோட கதையில தெரிஞ்ச நாங்கள் பதியாம போட்டோம்னா எங்களுக்கு புற சந்ததி இருக்கு, அந்த கதை தெரியாம போய்.
என் நண்பன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க படம்.
அற்புதமான படைப்பது. அது ஒரு ரியலான ஸ்டோரி மாதிரி. அது இது ஒரு இப்படியான படங்கள் எடுத்தா தான் இனி அது ஓடும்.
Paravaathi இந்த படம் எங்களை ஊருக்கே கூட்டிட்டு போன மாதிரி இருக்குது.
இது ஒரு நல்ல படம், உண்மையாகவே நல்ல படம். அங்கிற விஷயத்தை வந்து அது போருக்கு பின்னால் இருக்கிற வாழ்வியலை ஒழுங்கா சொல்லியிருக்கிறாங்க.
வந்து பார்த்ததுக்கு எனக்கு உண்மையிலேயே மனநிறைவா இருக்கு.
இந்த புலம்பெயர் நாட்டில இருந்து ஊருக்கு போட்டு வர சொல்ற வந்து நாடு அந்த மாதிரி இருக்கு. ஆனா இந்த மக்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை யாரும் கண்டுகொள்றதில்லை. இது ஒரு
வந்த உடனே மிக சந்தோஷமாக இருந்தது. நிறைய மக்கள் தொகை ஏற்கனவே பார்க்காத
நல்ல படைப்புகள் கொடுத்தா மக்கள் இந்த இவ்வளவு இல்லை, 5000 10,000 15,000 ஜனமும் பார்க்க தயாரா இருக்கணும்.
Paravaathi என்ற திரைப்படம் அஜந்தனுடைய ஒரு நம்பிக்கையான ஒரு ஒளியை கொடுத்திருக்கிறது. மிக அருமையான படம் இது. எங்கட படம். இப்படியான படங்கள் வர வேண்டும். ஏனென்றால் இது ஒரு விழிப்புணர்வு. அங்கே நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற விவரங்களை மிக சிறப்பாக தந்திருந்தார். இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறா, இந்த புலம்பெயர் மண்ணிலே இந்த திரைப்படம் ஓடியதால் அந்த வீதியில் நிற்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி செய்ய வேணும் என்ற எண்ணம் கூடி வருது இங்கே. ஆனபடியா ஒரு வாழ்வாதாரத்துக்கும் ஒரு பாதையாக அந்த படம் வந்திருக்கிறது. அதை விட இந்த படம் அங்கே இருக்கின்ற உண்மை சம்பவங்களை தந்திருக்கிறது. வருங்காலோடு அந்த வேதியில நின்று அந்த பிள்ளைகள் படுற அவலம், ஆனால் அவனுடைய தன்னம்பிக்கை, அந்த காசு கொடுக்க வேண்டாமல் விட்டதும், அந்த பிள்ளை படுற வேதனையை தான் பட்டு அந்த முடிவு வந்து ஒரு அருமையான முடிவு என்னென்றால், தன்ற பலத்துக்கு ஒன்றும் செய்கிறார், அடிக்கிறார். இப்படி ஒரு விதை செய்து அவரை உணரப்பட்ட ஒரு விவரம் தான் மிக அற்புதமான விதம். அந்த வகையில் அஜந்தன் அவர்களுக்கும் அந்த குழுவினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியான படங்கள் வேண்டும்.
இந்த படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. எல்லாரும் சொல்ற அதே கருத்தை தான் நானும் சொல்ல போறேன். உண்மையா நல்லா இருந்தது. அஜந்தனுடைய ஏனை பார்த்தவங்களுக்கு வந்து இந்த படம் இன்னும் ஒரு கூட எதிர்பார்ப்போட இருந்தாங்க. அதனால அதே மாதிரி அந்த படத்தினுடைய நல்லா வந்திருக்குது. முக்கியமா அந்த பர்டிகுலர் ஸ்லாங் அதை கொண்டு வந்து அதை வித்தியாசமா ஒரு பாடுற ஒரு தமிழ், அது அந்த தமிழ்ல கேட்க நல்லா இருந்தது, இயல்பா இருந்தது, அந்த காட்சிகள் இயல்பா இருந்தது, நல்லா இருந்தது.
இந்த படத்தை இன்னும் பார்க்க வர விரும்புறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா பாருங்க. இரண்டாவது வந்து அந்த அதாவது எங்களுடைய ஆட்கள் எடுக்கிறாங்க என்று சொல்லி அந்த பச்சாத்தாபத்தை தாண்டி இது ஒரு நல்ல படம், உண்மையாகவே நல்ல படம். அது அந்த அரசியல் வந்து அந்த அப்படி ரேஷா சொல்லாமல் ஒரு எங்களோட விஷயத்தை வந்து அது போருக்கு பின்னால் இருக்கிற வாழ்வியலை ஒழுங்கா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இங்க கஷ்டப்பட்டு நாங்க பணம் அனுப்புறோம், அங்க உள்ள மக்களுக்கு அனுப்புறோம். ஆனா அந்த பணத்தை பெற்றுக்கொள்றவங்க வந்து அது அது அந்த கடைநிலையில இருக்காக்களுக்கு போறது இல்லை என்றதை வந்து கரெக்டா அது எடுத்து சொல்லுது. இந்த பிரச்சனை இன்னும் நிறைய இருக்குது. ஒரு நல்ல படம், எல்லாரும் பாருங்கன்னு சொல்லணும். இளம் மக்களை காட்டுங்கன்னு சொல்லுவேன்.
நன்றி அக்கா.
Paravaathi இந்த படம் எங்களை ஊருக்கே கூட்டிட்டு போன மாதிரி இருக்குது.
அதுவும் எனக்கும் திருவண்ணாமலைக்கும் கணக்கு தொடர்பு இருக்குது. நானும் ஒரு திருவண்ணாமலை. அப்ப அதனால வந்து திருவண்ணாமலையில ஊர்களை அந்த இடங்களை பார்க்கல ஆசையா இருந்தது. நல்ல நேச்சுரலா இருந்தது. அது நான் நடிகர் தேர்வா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், எல்லாமே நேச்சுரலா இருந்தது. ஃபீலிங் கூட கடைசியில வந்து ஒரு வன்மத்தை விதைக்காத ஒரு நல்ல விதமான ஒரு பழிவாங்கல் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். இப்படியான ஒரு ஒரு பியர் நேச்சுரல்ல ஒரு படம் பார்வைன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதைத்தான் நான் வந்து இன்றைக்கு பார்த்தேன். சந்தோஷமா இருக்கு.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
நன்றி.
அங்கள் இந்த படத்தை பார்த்து உங்களோட கருத்தை என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீண்ட காலத்துக்கு பிறகு ஈழத்து சினிமாவில் ஒரு பெரிய படைப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இவ்வளவு புலம்பெயர்ந்த உறவுகள் பிரான்சில் ஒரு ஈழத்து சினிமாவுக்கு கூடியிருக்கணும் என்று சொன்னால் வரவேற்கப்பட வேண்டிய விடயம். நல்ல படம். இந்த முயற்சியை பாராட்டுகின்றேன்.
ஓகே,
தொடர்ந்தும் இது போன்ற படங்கள் வர வேண்டும் என்று விரும்புகிறேன்.
நன்றி அங்கள். இதே மாதிரி என்ன இந்த படத்தை பார்க்க விரும்புற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமாக இந்த படத்தை பார்க்க வேணும். என்னோட இலங்கைக்கு போக முடியாத ஆட்கள் இந்த படத்தை பாருங்க. இதை விட எவ்வளவோ கஷ்டமான ஆட்கள் யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில், திருகோணமலையில், எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தத்துருவமாக எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அங்கே போக முடியாத ஆட்கள் நிச்சயமாக இந்த படத்தை பாருங்க. பார்த்தா உங்களுக்கு விளங்கும் எங்களுடைய மக்கள் என்ன நிலையில அங்கே இருக்கின்றார்கள்.
ஓகே, நன்றி அங்களை உங்களோட கருத்துக்களுக்கு.
நன்றி.
வணக்கம் மன்மதன் பாஸ்கர். இந்த பரவாதி படத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
வணக்கம் அனைவருக்கும். பரவாதி திரைப்படம் வந்து அஜந்தனுடைய இரண்டாவது முழு திரைப்படம். பாரிஸில் இன்றைக்கு காண்பிச்சிருக்கிறது. 900 1000 சீட்டுள்ள இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 450 500 பேருக்கு வந்திருக்கணும். மிக சந்தோஷமான விஷயம். எங்கள் படத்துக்கு மக்கள் வர ஒன்று மட்டும் தேவை இருக்கின்றது. அதை இந்த அயந்தன் படத்தில் காமிச்சிருக்கணும். பல படங்கள் இங்கே ஏற்கனவே ஓடி இருக்கணும். அதிலேயும் நிறைய ஜனங்கள் ஆதரவு கொடுத்துருக்கணும், கொடுத்து கொண்டிருக்கணும் நம்பிக்கை இருக்குது. இந்த படம் வந்து அஜந்தன் என்ன விஷயத்தை சொல்ல வந்தாரோ அந்த விஷயத்தை அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவருடைய முழு உழைப்பையும் போட்டு அவர் இந்த படத்தை சொல்லியிருக்கிறார். இது மட்டக்களப்பு மன்னார் திருவண்ணாமலை பகுதியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ஒரு மக்கள் இருக்கக்கூடிய கதையைத்தான் படமாக்கி இருக்கிறார். அந்த மக்களின் வாழ்வியல், அவை மக்களின் கஷ்டங்கள், மக்கள் படுற சில இன்னலான விஷயங்களை வந்து ஒரு அதிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் எடுத்து படமாக்கி இருக்கிறார். நாங்கள் எங்களோட கதையில தெரிஞ்ச நாங்கள் பதியாக போட்டோம்னா எங்களுக்கு புற சந்ததி இருக்கு, அந்த கதை தெரியாம போயிருக்கு. அப்ப அந்த நாங்கள் வந்து கதையில பதிவாக்கணும். அப்புறம் இது எதிர்கால காலத்துல எங்கள் சந்ததிகள் எங்கண்ட உண்மை சம்பவமான கதைகள் இல்லாம இருக்கிற நேரத்துல இவங்க கலகலப்பா சிரிச்சு கொஞ்சம் கொமர்சியலான வியாபார ரீதியான படங்கள் எடுத்துட்டு போகலாம். உலகத்திலே சொல்லுவாங்க வந்து, அதாவது கொமர்சியல் படம் பண்றதுக்கு அப்பால ஒரு சிறந்த படம் வெற்றி படத்தை எப்படி கொடுக்கணும்னு சொன்னா அழுக படம் தான். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நல்ல படம் நல்ல படம்னு சொல்லி பேசப்படுறது எல்லாமே கண்ணீர் விட்டு வெளியில வார படத்தை தான் சொல்லப்படுறது. அப்படி இந்த அயந்தன படத்துல வந்து காட்சி அமைத்திருக்கிறார். அதுல நிறகுறைகளுக்கு அப்பால அது நாங்கள் கலைஞர்களுக்குள்ள பேசிக்கொள்வோம். எந்த படத்துல நிறகுறை இல்லாம இருந்திருக்கோம். அதுக்கும் அப்பால படம் என்று பார்த்தால் அயந்தன் படம் சிறப்பான படமா இருக்கு. பிரான்சில் இருக்கக்கூடிய அயந்தன் இலங்கையில போய் ஈழத்துல எங்கள் மக்கள் படுற கஷ்டத்தை எடுத்திருக்கிறார் ஒரு பகுதியில. நீங்களும் பாருங்க, சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுவோம். மற்ற நாட்டில் இருக்க மக்களும் வந்து பார்க்கணும்னு கேட்டுக்கொள்வோம். நன்றி.
அற்புதமான படைப்பது. அது ஒரு ரியலான ஸ்டோரி மாதிரி. அது இது ஒரு இப்படியான படங்கள் எடுத்தா தான் இனி அது ஓடும். என்னன்னு கேட்டால் எங்கட நேச்சுரலான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நாங்கள் படம் பிடிக்கிறது தானே. சும்மா சண்டையை போட்டு பாட்டை போட்டு அதை போட்டு தான் கடைசி வரையும் அது ஓடக்கூடிய சாத்தியம் இல்லை. இது ஒரு அருமையான படைப்பு. அந்த படைப்புக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நிறைய வாழ்த்துக்களை சொல்லணும். நாங்கள் அவர்கிட்ட கட்டாயம் சொல்லுவோம். இப்படியான படங்கள்லாம் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா ஓடக்கூடியதா இருக்கு. அதான் எங்களால சொல்ல முடியும். நல்ல படைப்பு.
அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்தி. இந்த திரைப்படத்தை நாங்க பார்க்க வந்த நாங்கள். எனக்கு இந்த படத்தை பத்தி முதலே சொல்லியிருந்ததால நான் அதுக்கான ஒரு சின்ன வரவேற்பு மாதிரி ஒரு சின்ன காணொளி விட்டிருந்தேன் நான் இந்த பேஜ்ல. வந்து பார்த்ததுக்கு எனக்கு உண்மையிலேயே மனநிறைவா இருக்கு. ஏனெண்டா நாங்க என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு ஆட்கள்னு நான் என்ன சொல்லுவேன், பார்த்தவே எல்லாருக்குமே நான் தெரிஞ்சிருக்கும். அப்படியான ஆட்களுக்கு இந்த மாதிரி நாட்டுல உண்மையான நிலவரம், உண்மையான பிரச்சனைகள், சூழல் அதெல்லாம் எங்களுக்கு வந்து சேர வேணுமெண்டா கண்டிப்பா இந்த மாதிரி படைப்புகள் எல்லாம் எங்களுக்கு தேவை. இந்த மாதிரி படைப்புகளை வளர்த்து விட வேண்டியது எங்களுடைய கடமை என்று தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க, மனசு திருப்தியா இருக்குமென்று தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
படத்தை பார்த்து நீங்க இந்த படத்தை பற்றி என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். வந்த உடனே மிக சந்தோஷமாக இருந்தது. நிறைய மக்கள் தொகை, நான் ஏற்கனவே பார்க்காத மக்களை இந்த
ஈழம் சார்ந்த எங்கட படங்களுக்கு
எங்கள் படத்துல பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதில் நடித்திருக்கிற பாத்திரங்கள் அத்தனையுமே மிகவும் சிறப்பாக அவர்களுடைய பாத்திரங்களை மிகவும் சிறப்பாக நடிச்சிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த மனசு நல்ல ஒரு டச் பண்ணி இருக்கு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை, அதாவது வசதி வாய்ப்பு வசதி குறைஞ்ச சொல்லும் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய குழந்தைகளை மிகவும் நேசிக்கிறவர்களாகவும், அவர்களுடைய குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா உடனே அதை
எங்கட உணர்வுகளோட சேர்ந்த வழிய சொல்ற படமா நினைக்கிறீங்க?
நிச்சயமா அந்த அதுவும் வந்து அத வன்மம் இல்லாமல், வன்மத்தில் அந்த படத்தை முடிக்காமல் மிகவும் சிறப்பாக அதை முடிச்சிருக்கணும்.
ஓகே அக்கா, நன்றி உங்களோட கருத்துக்களுக்கா நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த நண்பன் தான் அந்த படம் தயாரிச்சது. படம் நல்லா இருந்தது, கேமரா ஒர்க் நல்லா இருந்தது. உண்மையாவே ஒரு எங்களுக்கான ஒரு சினிமா அடையாளத்தோட ஒரு படம் நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று சந்தோஷப்படலாம். அடுத்தடுத்த திரையிடல்கள்ல வந்து சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு சவுண்ட் வந்து 5.1க்கு செய்ய வேண்டியிருக்கு. அப்ப அப்படி சின்ன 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 விஷயங்கள் டெக்னிக்கலானது அது எப்பவும் திருத்திக் கொள்ளக்கூடியது. அதில் செஞ்சா படம் சூப்பர் படம். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி உங்களுக்கும். இந்த இதுக்கு மேல இந்த படத்தை பார்க்க விரும்புற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டாயம் பாருங்கன்னு சொல்றேன்.
கட்டாயம் வந்து பார்க்க சொல்றீங்க. ஈழம் சார்ந்த படங்கள் இவ்வளவு ஒரு மக்களோட ஆதரவு வாரதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இன்றைக்கு கூடின மக்களை பற்றி.
கட்டாயம் நிச்சயமா நாங்கள் நல்ல படங்கள் நல்ல படைப்புகள் கொடுத்தா மக்கள் இந்த இவ்வளவு இல்ல 5000 10,000 15,000 ஜனமும் பார்க்க தயாரா இருக்கணும். நாங்கள் எங்களை கொஞ்சம் வளர்த்து கொண்டு அவைக்கு பிடிக்கிற மாதிரி படங்களை கொடுத்தோம்னு சொன்னா மக்கள் எங்களை வளர்த்து விடாம வேற யாரை வளர்த்து விட போயிடும் எங்களோட மக்கள்.
கண்டிப்பா.
இந்த படத்தை வந்து நான் இன்றைக்கு ரெண்டாம் தரமா பார்க்குறேன். ஏற்கனவே நாங்கள் இந்த ஸ்பெஷல் ஷோ பார்த்ததுக்கு இன்றைக்கு பார்க்கறதுக்கு நிறைய வித்தியாசம். என்று அது சின்ன திரையில பார்த்தோம்னா இன்றைக்கு பெரிய திரை. இதுல முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், இன்றைக்கு இந்த புலம்பெயர் நாட்டில இருந்து ஊருக்கு போட்டு வர சொல்ற வந்து நாடு அந்த மாதிரி இருக்கு. ஆனா இந்த மக்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை யாரும் கண்டுகொள்றதில்ல. இது ஒரு நல்ல பின்தங்கின ஒரு இடத்துக்கு அந்த காட்சிகள் படமாக்கப்பட்டது. இப்படியும் மக்கள் வாழ்கினம்ன்ற வந்து கன பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கிறது.
மட்டக்களப்பு, திருகோணமலை பகுதிகளில்.
மட்டக்களப்பு திருவண்ணாமலை நான் நிறைய பேருக்கு நான் சொல்றேன், நான் சொல்லிக்க வந்து நம்புறேன் இல்லை. இங்க இருந்து போற நீங்கள் கொஞ்சம் உள்ளுக்கு போய் பாருங்கன்னு சொன்னா கன பேர் நம்புறேன் இல்லை. சரி, அதெல்லாம் நாடு அந்த மாதிரி இருக்குன்னுட்டு தெரியும்.
ஓகே
அதை பாக்குற வந்து யாழ்ப்பாணம் இந்த மெயின் ரோட்டு 9 வீதி கொழும்பு அப்படியே காயா சுத்தி போட்டு கண்டி அங்கெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு வெளியே முடியும். இப்படி ஒரு மக்கள் இருக்கணும்ன்ற வந்து அஜந்தன் எடுத்து காட்டியிருக்கிறது உண்மையில நல்ல விஷயம். இந்த படத்துல நடிச்ச அத்தனை பேருமே கூடுதலாக அஜந்தனை தவிர மிச்ச யாருமே திரைப்படத்துறையில எந்த அனுபவம் இல்லாத ஆட்கள் தான் இல்லை நடிச்சிருக்கணும் கூடுதலான ஆட்கள்.
ஓகே
அதுலயும் இன்னும் கூடுதலான அடுத்த கட்டத்தை பார்ப்போம்னு சொன்னா அந்த பிள்ளைகளை பார்த்தா அந்த பிள்ளைகளை ஏற்கனவே படம் பார்த்திருப்பினமான்ற ஒரு கேள்வி இருக்கு, வேற படங்கள் பார்த்திருப்பினமான்ற ஒரு கேள்வி கூட இருக்குது. ஆனா அவ நடிப்பு பெரிய நடிகர்களும் பார்க்க அந்த பிள்ளைகள் நல்லா நடிச்சிருக்கு. பெரிய நடிகர்கள் அந்த பிள்ளைகிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உண்மையிலே நான் கூட சொல்றேன், படத்துக்கு நல்லா செய்திருக்கிற அந்த பிள்ளைய. ஆனா அந்த டப்பிங் விஷயங்கள் காட்சிகள் ஏற்கனவே நாங்கள் பார்த்து நாங்கள் டப்பிங் செய்ய எல்லாம் அது நல்லா கஷ்டப்பட்டு இருக்கு. அந்த பிள்ளைகளுக்கு எந்த அனுபவம் இல்லை. அவைக்கு இந்த துறை வந்து ஒரு புதிய துறை, புதிய அனுபவம். ஆனா அதுகள் கிரகிச்சு வடிவா செய்திருக்கணும். மேல அந்த பிள்ளைகளுக்கு தான் நாங்கள் வாழ்த்தையும் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் அஜந்தன் இந்த முயற்சி, அடுத்து டைமண்ட் ஹவுஸ் எல்லாருக்குமே நாங்கள் நன்றியை சொல்ல வேணும். நன்றி, வாழ்த்துக்கள். தொடரட்டும் பயணம். எங்கட படைப்புகளை நாங்களாம் வரவேற்க வேணும்.
ஓகே.
அதே ஒன்று இன்னொன்று நான் சொல்லிக்கொள்ளலாம், இப்ப இந்த படத்துக்கு முதலாவது ப்ரோமோ செய்து விட்டது நான் தான். அந்த விடையக்கே அதுல கீழுக்கு வந்த ஒரு சில கொமெண்ட் வந்து, எங்கடையாக்கள படமா நீங்க புறம் தொடங்கிட்டீங்களா இந்த மாதிரி கீழே கொமெண்ட்கள் கொஞ்சம் வந்தது.